விடியல் ஒலி நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம ஒரு முக்கியமான பதிவு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி லாஸ்ட்டாக நான் போட்டிருந்த வீடியோ, ஸ்கூல் போகிற பிள்ளைங்களுக்கு இந்த மாதிரி சொல்லிக் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு நிறைய பேர் ரெஸ்பான்ஸ் பண்ணியிருந்தீங்க. ரொம்ப நன்றி. அதே போல் தான் இந்த பதிவு ஒரு முக்கியமான பதிவு. அது என்ன அப்படின்னா, நம்ம வீட்டில் நம்ம கூட இருக்கிற பிள்ளைங்க பிள்ளைங்களுக்கு வந்து நம்ம சொல்லி வளர்ப்போம். அமாவாசை டேயில் தலைக்கு ஊற்றாதப்பா, இன்னைக்கு அமாவாசை தலை குளிக்காத, நீ வந்து கற்பூரம் ஏற்றாத, ஏன்னா அப்பா அம்மா இருக்கிறவங்க வந்து அதெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு நம்ம சொல்லி வளர்ப்போம். ஆனால் ஹாஸ்டலில் இருக்கிற பிள்ளைங்க, வேலைக்கு வேலை விஷயமா தூரத்தில் போய் தங்கியிருக்கிற பிள்ளைங்களுக்கெல்லாம் வந்து நம்ம அந்த மாதிரி சொல்கிறதே இல்லை. அமாவாசைக்கு தலை குளிச்சிடாதப்பா அப்படி மட்டும் சொல்லிடுவோம். ஆனால் இந்த இப்போ இருக்கிற யங்ஸ்டர்ஸ் வந்து கேலண்டர்லாம் யா இப்போல்லாம் நம்ம வீடுங்கள்லேயே அவ்வளோவா கேலண்டர் இருக்கிறதில்ல, எல்லாரும் மொபைலில் பார்த்துக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது வந்து ஹாஸ்டலில் இருக்கிற பிள்ளைங்களுக்கு வந்து தெரியாது இதெல்லாம். அதோட அவங்களுக்கு இருக்கிற பிஸி ஷெட்யூலில் வந்து அதெல்லாம் அவங்க ஞாபகம் வச்சுக்கவும் முடியாது அவங்களால. அந்த டைமில் வந்து நம்ம மந்த்லி மந்த்லி நாளைக்கு அமாவாசை அப்படின்னா இன்றைக்கே வந்து நம்ம ஃபோன் பண்ணியோ இல்லை மெசேஜ் போட்டோ இந்த மாதிரி நாளைக்கு தலை குளிக்காதப்பா, நாளைக்கு அமாவாசை அப்படின்றத கண்டிப்பாக சொல்லிடணுங்க. ஏன்னா இந்த காலத்தில் நடக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா எதுக்காக இவ்வளோ சீக்கிரம் இந்த சின்ன வயசில் இந்த மாதிரி உங்களுக்கு ஆச்சுன்னே தெரியாத மாதிரி இறப்புகள் எல்லாம், இறப்பு விகிதம்லாம் ரொம்ப சிறு வயது மரணங்கள்லாம் ஜாஸ்தியாகவே இருக்குது. இது ஒன்றுத்தால தான் காரணம் அப்படின்னு நான் சொல்ல வரலை, ஆனால் இதுவும் ஒரு காரணமாக இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா என்னோட அம்மாவே சொல்லியிருக்காங்க, அப்பா வந்து அமாவாசை டைமில் வந்து சி இங்கே வந்து படைக்க முடியாததால் நானே தான் படைப்பேன் இந்த அமாவாசையில், அந்தனால எங்கள் அப்பா அம்மாலாம் சீக்கிரம் இதுவாயிட்டாங்க, எனக்கு அப்போல்லாம் எதுவுமே தெரியல, ஆனால் வேறு வழியே இல்லை, நான் தானே செய்யணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ ரீசெண்டாக என்னோடய மாமா பொண்ணு, என்னோடய தாய் மாமா பொண்ணு வந்து இது மாதிரி சொல்லிட்டு அழுதுட்டு இருந்தா. இந்த மாதிரி இவர் வந்து மிலிட்ரியில் இருந்துட்டு வந்து வே வேறு இடத்துல வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. அதனால் வந்து நம்ம இப்போ வேறு என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நான் தான்ப்பா படிச்சுட்டு இருந்தேன், அதனால தான் இந்த மாதிரி ஆயிடுச்சோ, தலைக்கெல்லாம் ஊற்றிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவள் சொல்லிட்டு இருந்தா. இது மாதிரி நான் நிறைய சம்பவங்கள் பார்த்துருக்கேங்க. அதுக்காக தான் சொல்ல வரேன். நம்ம ஏற்கனவே நாட்டில் வந்து நிறைய விபத்துக்கள் அது இது நடக்குது, எதனால் நடக்குதுன்னே தெரியல. அதனால நம்ம வந்து இந்த மாதிரி பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி நான் என் பிள்ளைங்களுக்கு மந்த்லி மந்த்லி சொல்லி ஞாபகப்படுத்திடுவேன். சப்போஸ் அப்படி அவன் வந்து தலை குளிக்கணுன்னால கேட்டுப்பான். அதாவது ரொம்ப நாள் ஆயிடுச்சு நான் சொல்லி அப்படின்னா, அம்மா அன்னைக்கு எதுவும் அமாவாசை இல்லைல்லம்மா நான் தலை குளிக்கிறேன், அப்புறம் முடி வெட்டுறதா இருந்தாலும் ஹேர் கட் பண்ணுறதா இருந்தாலும் என்கிட்ட சொல்லிடுவான் என் பையன், நாளைக்கு எதுவும் இல்லை இல்லைம்மா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா ஃபஸ்ட்டெல்லாம் அவங்க நம்ப மாட்டாங்க. ஆனால் நான் வந்து என் பிள்ளைங்கக்கிட்ட வந்து அம்மாவுக்காக இதை செய்ப்பா, அப்பா அம்மா இருக்கிறவங்க வந்து இந்த மாதிரி அமாவாசை தினத்தில் இது மாதிரி பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறாங்க, அதனால நீ செய்யாத அப்படின்னு நான் சொல்லி வச்சுருக்கேன். அதனால அம்மா சரிம்மா உனக்காக நான் ஃபாலோ பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி வந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்காங்க. என் பிள்ளைங்க மாதிரி தான் நீங்கள் எல்லாருமே என்னோட குடும்பத்தினர் தான். அதனால தான் வந்து நான் உங்களுக்கு இந்த விஷயத்த சொல்லிட்டு இருக்கேங்க. கண்டிப்பாக இதை உங்கள் பிள்ளைங்களுக்கு சொல்லுங்கள். அதோட வந்து நம்ம வீட்டில் இருக்கிற குழந்தைங்களுக்கு கூட மற்ற நாளில் சொல்லிடுவோம், இந்த மாதிரி தலை குளிக்காத, அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் டேட் வந்துருச்சுன்னா இல்லை நீ தலை குளிச்சிடு அப்படின்னு சொல்லிடுவோம். அந்த மாதிரிலாம் தேவையில்லைங்க. இப்போல்லாம் பீரியட்ஸ் வந்துருச்சுன்னா அது மாதிரி ரொம்ப ஸ்ட்ரிக்டாலாம் பார்க்கணுன்னு அவசியம் இல்லை. நம்ம கம்ஃபர்டபுளுக்கு நம்ம அன்னைக்கு குளிக்கணும். இப்போலாம் வந்து ஃபஸ்ட் டேவே தலை குளிச்சுட்டு அப்புறம் தேர்டு டே இல்லை ஃபோர்த் டே தலை கு ஃபிஃப்த் டே அந்த மாதிரி தலை குளிச்சிக்கிறாங்க. நடுவில் வந்து மூணு நாள் வெறுமனே உ- உடம்புக்கு மட்டும் குளிச்சிக்கிறாங்க. அந்த மாதிரிலாம் நிறைய பேர் என்னென்னமோ விஷயம் ஃபாலோ பண்ணுறோம். நிறைய அந்த ரெஸ்ட்ரிக்ஷன் வந்து அஹ், கொஞ்சம் நம்ம அம்மா காலத்தில் இருந்ததை விட இப்போ கொஞ்சம் தளர்த்தியாச்சு. அதே போல் தான் அமாவாசை தினத்துலேயும் வந்ததுன்னா சும்மா வெறுமனே தலைல தண்ணி ஊற்றிக்கிறதோ இல்லை வெறுமனே உடம்புக்கு மட்டும் குளிச்சுட்டு நெக்ஸ்ட் டே பண்ணிக்கிறதோ அது மாதிரி பண்ணிக்கோங்க. அந்த இந்த மாதிரி விஷயத்தில் வந்து உயிர் விஷயன்றதால ரொம்ப கேர்ஃபுல்லாக நடந்துக்கணும். அதே போல் அவங்க ஒருத்தவங்க இங்கேருந்து ஆஃபீஸ்க்கு இல்லை படிக்கவோ கிளம்ப பிள்ளைங்க ஹஸ்பண்ட் எல்லாரும் கிளம்பிட்ட உடனே டக்குன்னு தொடப்பத்தை எடுத்து பெருக்கிறது, வீட்டில் இல்லை தலை குளிக்கிறதுக்கு போகிறது, இல்லை நம்ம குளிக்க போகிறது, அதுக்கப்புறம் வந்து சாமி படைக்கிறது, கற்பூரம் ஏற்றுறது, விளக்கேற்றுறது, இந்த மாதிரி. இல்லை இப்போ ரொம்ப ஏர்லி மார்னிங்கே போகிறாங்க அப்படின்னா அவங்கள அனுப்பிட்ட பிறகு பெருக்கி தொடச்சி தெருவாசல் தெருவாசல் வந்து தொடச்சி கோலம் போடுறது, இதெல்லாம் தவிர்த்துடுங்கங்க. நம்ம சாமி தான் கடவுள்னா நமக்கு வந்து பயந்து பயந்து செய்யணும்னு அவசியம் இல்லை. நம்ம வந்து மனசில் நினச்சிக்கிட்டு நமக்கு எப்போ கம்ஃபர்டபுளோ அந்த டைமில் வந்து விளக்கேற்றி சாமி கும்பிடலாம். ஆனால் முக்கியமான விஷயம் நம்ம உறவுகள்லாம் பத்திரமா போயிட்டு பத்திரம் பத்திரமா போயிட்டு பத்திரமா வரணும் நம்ம உறவுகள்லாம். அவ்வளோதாங்க. என்னோட மாமியார் வந்து கல்யாணம் ஆன உடனே சொல்லிட்டாங்க, உங்கள் உங்களோட அப்பா அம்மா எல்லாரும் நல்லா இருக்கணும், அதுக்காக அமாவாசை தினத்தில் நீங்கள் தலையில் தண்ணி ஊற்றிக்க வேண்டாம். அதே மாதிரி அவன் ஊருக்கு போயிட்டா கூட ஆஹ் சும்மா விளக்கேற்றி வத்தி ஏற்றி வச்சுட்டு சாமிக்கு பருப்பு ஆஹ் மாமா படுத்தாண்ட பருப்பு சாதம் மட்டும் வச்சிரு கொஞ்ச நேரம், அப்புறமா எடுத்துகிட்டு போய் அதை காக்காவுக்கு வச்சிரு, அவ்வளோதான், நீ வந்து கற்பூரம்லாம் ஏற்ற வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் திதி அன்னைக்கு அவங்களுக்கு தே தி- திவசம் பண்ணுவோம்ல, அந்த டேஸில் வந்து நாங்கள் எல்லாருமே கு- குழந்தைங்கள்லேருந்து எல்லாருமே தலை குளிச்சிடுவோம். ஆனால் அமாவாசை தினத்தில் வந்து குளிக்கிறது இல்லை. எங்கள் மாமியார் ஃபஸ்ட்டு அமாவாசையிலேருந்தே அதை சொல்லியிருந்தாங்க. அதுதாங்க. ஏன்னா நம்ம வீட்டு ச அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, நம்ம வீட்டு மனுஷங்க தான் அவங்க, நம்ம மாமா, அதனால அவங்க எதுவும் கோச்சிக்க மாட்டாங்க, நீங்கள் எல்லாம் சின்ன பிள்ளைங்க தான், உங்களோட அப்பா அம்மா நல்லா இருக்கணும், அதுக்காக வந்து நீங்கள் இந்த மாதிரி எதுவும் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அ- அவங்க அப்ப அவங்க வந்து உங்கள் வீட்டுக்காரங்களாம் வீட்டில் வீட்டில் இருக்கும்போது நீங்கள் வந்து தாராளமாக அமாவாசை கும்பிடுங்க, நீங்கள் கும்பிடாத விட போகிறதில்ல அப்படின்னு சொல்லிட்டாங்க. நாங்கள் அதே மாதிரி தாங்க ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம். ரொம்ப நல்லாவே தான் இருக்கும். எங்களோட மாமனார் அருள் என்னன்னைக்கு எங்களுக்கு இருக்குன்றதை நம்பிகிட்ருக்கோம். நீங்களும் அதையே ஃபாலோ பண்ணுங்கள். எதையும் ப- வந்து ரொம்ப பயந்துக்காதீங்க. ஐயோ, இந்த மாதிரி அந்த மாதிரி சொல்லிட்டு உங்கள் மாமியாருக்கு இதை சொல்லி புரிய வைங்க. ஓகே, நன்றி, பாய்.